Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டனை பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சு நம்ம கார்டன் பார்த்து. இன்றைக்கி நம்மளுக்கு கார்டனை பற்றி போடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது. அதனால தான் சரி உங்ககிட்ட எப்படின்னா பேசிடலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை செடிக்குள்ளே நிற்கிற தக்காளி அது நல்லா எவ்வளோ அழகாக பெருசாக வந்திருக்கு பாருங்கள். அப்
ஏன் தக்காளி மட்டும் தான் சொல்லுவீங்களா? அதில் இருக்க வெங்காயத்தெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
அந்த வெங்காயத்தாளும் தான் சொல்கிறேன், அதுவும் நல்லாவே நிற்கிது. பார்த்திங்கன்னா இது மூக்குத்தி பட்டன் பாருங்கள், ஒரு பூ நல்லா பூத்துடுச்சு, ரெண்டு மொட்டு இருக்குது, அதுவும் பூக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சை செடி, திராட்சை செடி நல்லா தள தளன்னு வந்துகிட்ருக்கு. இப்போ மூணு நாளாக நம்ம இடத்துலலாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. மழையில் பாருங்கள் செடிங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு.
எங்களுக்கு எங்களுக்கு நேற்று வந்து மழையில லீவ் விட்டாங்க. உங்களுக்கு லீவ் விட்டாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட திருநீற்று பச்சலையிலையும் பூ வந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னுட்டு. நாங்கள் இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பா பார்க்க போகிறோன்னா
உரமே கொடுக்காம எப்படி செடி வளர்க்குறது அப்படின்னு கிடையாது. உரமே கொடுக்காம எங்கள் வீட்டில் கொஞ்சம் செடிலாம் வளர்ந்துருக்கு, அதை காட்டுறதுக்கு தான்.
அதை நம்ம பார்ப்போம் என்னென்ன செடின்ட்டு. அந்த செடியில் பார்த்திங்கன்னா நான் வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றுவேன், உரம் இது வரைக்கும் வச்சதில்லை. பார்த்திங்கன்னா நல்லா வந்துகிட்ருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு காயும் கொடுத்துருக்குது. அந்த காயெல்லாம் நான் காமிக்கிறேன், அது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செர்பரா எல்லாம் நல்லா நிற்கிது. அந்த செர்பராவில் இருந்து விதை விழுந்ததெல்லாம் பாருங்கள், அந்த மூணு நாள் மழையில் அவ்வளோ முளைச்சி வந்திருக்குது. நாற்றுங்க கொஞ்சம் மண் கிடந்தது, அதில் நாங்கள் செடிக்காக வச்சுருந்தது. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல் நாற்று முளைச்சிருக்குது.
இந்த நாத்தெல்லாம் விடவ மனசே வரலங்க. இது மாதிரி எங்கேயாவது வெளியில சும்மா இருந்தா கூட அதை எடுத்துட்டு வந்து வச்சிருவோமா? நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாவது சும்மா இருக்கிற நாத்து அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வைப்பீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொக்குள்ளேயும் வந்து நம்மளுக்கு வந்து நாற்று முளைச்சிருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, தக்காளி முளைச்சிருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா வாடாமல்லி செடியும் நிறைய நாற்று முளைச்சிருக்குது. அப்புறம்
இதெல்லாம் வைக்கிறதுக்கு தொட்டி தாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
தொட்டி தான் ரொம்ப பற்றாக்குறையாகவே இருக்குது நம்மளுக்கு. ஏற்கனவே ரெண்டு ஒரு தொட்டியில் ரெண்டு செடி இருக்கிறதெல்லாம் இன்னும் மாற்றி வைக்காமல் அப்படியே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து இந்த செர்பரா பூ செடி ஒரு செடி தான் ஃபஸ்ட்டு நான் வாங்கி வச்சேன். வச்சதுலேருந்து விதையை போட்டு போட்டு இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ செடி.
தக்காளி,
தக்காளி வந்து பழுத்துடுச்சு. அதனால் இதை நான் இன்றைக்கி பறிச்சிடுறேன்.
ஐயோ, நான் நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்கவே இல்லைங்க. இவங்க கொஞ்சமா பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சிட்டாங்க அலர்ட்டா.
அப்புறம் என்ன பண்ணுறது, பறிக்காமல் விட்டோம்னா எலி வந்து கடிச்சி அதுவே சாப்பிட்டு போயிடும் இன்றைக்கி நைட்டு.
எந்த எலி என்னதானே சொல்றீங்க?
இல்லை இல்லை, வெளியில் எலி தான் சுற்றிக்கிட்டு இருக்குது, அந்த எலியை தான் சொன்னேன். நீ நைட்டு வந்து பறிப்பியா?
ஓ,
நைட்டில் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம நாளைக்கு காலைல போய் பார்த்தோம்னா இருக்காது.
அது பார்த்திங்கன்னா தக்காளி செடி நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குதுங்க. கொய்யா செடி ஹைட்டுக்கு இருக்குது தக்காளி செடியும். ஆனால் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் ஒரு மாதிரி கருகி அப்படியே போயிட்டுருக்குது. ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பூ எங்கேயோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பழுத்து காய் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படியே காய் வரட்டும்னு விட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சங்குப்பூ செடி, சங்குப்பூ செடியும் நல்லா நிற்கிது. நேற்று மழையில் எல்லாமே கீழே விழுந்து கிடந்தது.
இதுக்கு கூட உரமே போட மாட்டோம் தானே?
இல்லை, சங்குப்பூ செடிக்கு வந்து உரம் ஊற்ற வைக்கிறது கிடையாது. அப்புறம் வந்து இந்த நித்தியமல்லி செடி, அப்புறம் வந்து திருநீற்று பச்சலை இன்னும் இருக்குது. எதுன்னா நம்மளுக்கு வந்து மருதாணி, மருதாணியில் கூட நான் வந்து எந்த ஒரு உரமே கொடுத்ததில்ல.
அதெல்லாம் நேச்சுரலாக வர்றது, ரோட்டு ஓரத்தில் கூட அதெல்லாம் வரும்.
எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நிற்கிறதெல்லாம் இன்னும் நல்லாவே வரும். நம்ம இன்னும் உரம் கொடுத்து கொடுத்து வளர்க்குற வளர்க்குறோம். ஆனாலும் நம்மளுக்கு வந்து ஒன்று ரெண்டு செடி ஒழுங்காக வர்றதில்லை. ரோட்டு ஓரத்தில் சும்மா தண்ணி ஊற்றாமல் நிற்கிறது கூட அழகாக வந்து காயெல்லாம் பார்த்திங்கன்னா தக்காளி செடியெலாம் அவ்வளோ காய்ச்சி கிடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திப்பிலி செடியிலையும் நான் வந்து உரம் கொடுத்தது இல்லைங்க, வெறும் தண்ணி தான் ஊற்றிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா திப்பிலி நல்லா முத்தி இருக்குது. அந்த திப்பிலி
இந்த திப்பிலி செடி நினச்சி நான் என்ன தெரியுமா நினச்சேன், இது வெத்தலை செடின்னு நினச்சேன்.
அந்த திப்பிலி செடி வந்து முத்தி இருக்குது. அந்த திப்பிலியை எடுத்து காய வைக்கணுமா எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியல. அதனால் அப்படியே இருக்குது. இந்த செர்பரா பாருங்கள், அந்த சின்ன தொட்டியில் ஒரு செர்பரா வச்சுருந்ததுலேயும் விழுந்து முளைச்சி எத்தனை செடி முளைச்சி நிற்குதுன்னு. அப்புறம் நம்ம புடலை புடலை பார்த்திங்கன்னா காய் காமிச்சிருப்பேன். காய் பூத்து இருந்தது. ஆனால் காய் ஒன்றும் வரலைங்க இன்னும் பெருசாக. அப்படியே கொஞ்சம் அப்படியே பழுத்த கீழே விழுந்துடுது. பழுத்து அப்படியே இருக்குது, இன்னும் விழலை. ஒருக்குது காய் கொஞ்சம் வந்திருக்குது, பார்க்கலாம். அது பாருங்கள், இந்த கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த காய், வருதா என்னென்னு பார்க்கலாம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் நிறையா லைக் பண்ணுங்க. ஒரு one K two K likes பண்ணுங்க. Bye bye.
Thank you for வாட்சிங்.